மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய தங்கத்தை இடுப்புக்கு கீழே அணியக்கூடாதாமே என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பழங்காலத்தில் இருந்தே தங்கம் மற்றது வெள்ளி நகைகளை அணிவது மிகவும் பிரசித்தம்னு தான் சொல்லணும். பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் நகை அணியும் வழக்கத்தை நம்ம வந்து காணலாம். தங்கமாக இருந்தாலும் சரி வெள்ளி அதன் பிரகாசத்துக்கு பெயர் போனவைன்னு தான் சொல்லணும். தங்க உலோகம் அணிவது ஜோதிட ரீதியாக மட்டுமில்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் நன்மை அளிக்கிறதுன்னே சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தங்கம் அனைத்து கிரகங்களுடன் தொடர்புடையது என்றாலும் முக்கியமாக சுக்கிரனுடன் தொடர்புடைய உலோகமாகத்தான் இருக்கிறது. அதனால் தான் சுக்கிர தோஷம் உள்ளவர்கள், சுக்கிர பலம் குறைந்தவர்கள் தங்கத்தை பயன்படுத்துவது நல்லது. தங்கம் ஒருவருக்கு வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர் வந்து துரதிர்ஷ்டத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தமா. மகாலட்சுமியின் அம்சமாகவும் விலை மதிப்பற்ற உலோகமாக பார்க்கப்படும் தங்க நகை அணிவது சில ராசிகளுக்கு சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரும் என வந்து ஜோதிடத்தில் வந்து கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் சுக்கிரனுடன் தொடர்புடைய உலோகம் என்றதால சுக்கிரதோஷம் உள்ளவர்கள், சுக்கிர பலம் குறைந்தவர்கள் தங்கத்தை பயன்படுத்தலாம். இதனால் அதிர்ஷ்டமும் கூடும். அதாவது தங்க மோதிரத்தை யார் எந்த விரல்ல வந்து அணியணும்? உங்கள் ஆன்மீக சக்தி அதிகரிக்கணும்னு சொன்னால் நீங்கள் தங்க மோதிரத்தை மோதிர விரல்ல தான் அணியணும். அதன் மூலம்தான் மகிழ்ச்சி, உற்சாகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தீய சக்திகளால் ஏற்படும் தடைகளும் வந்து விலகும். பெண்கள் ஆன்மீக பலத்தை பெறணும்னா தங்க மோதிரத்தை இடது கையிலையும் ஆண்கள் வலது கையிலையும் வந்து அணியணும். அதாவது சமூகத்தில் கலந்து உறவாடும் போது மற்றது பேர், புகழ், அந்தஸ்து ஆகியவை தொடர்பான ஒரு பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டால் தங்க மோதிரத்தை நடுவிரல்ல அணியணும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் பிரச்சனையா, உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் நெருங்கிய உறவு ஏற்படலையா, அப்படியானால் கழுத்தில் செயினாகவோ அல்லது ஏதாவது ஒரு ரூபத்திலேயோ தங்கத்தை அணிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக குழந்தை பிறப்பில் பிரச்சனை இருக்கிறவங்க மோதிர விரல்ல தங்கத்தை அணியலாம். தங்க நகை அணிவதால் ஏற்படும் நன்மைகள் பார்த்தீங்கன்னா தீய சக்திகள் உடலுக்குள்ள நுழைவதை தடுப்பது, அது மட்டும் இல்லாமல் உடலுக்குள்ள ஆன்மீக உணர்வை செலுத்துதல், ஆன்மீக வழியில குணப்படுத்துதல், மற்றது எதிர்மறை ஆற்றலில் இருந்து பாதுகாப்பு உள்ளிட்டவை தங்க நகைகள் அணிவதால் கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகள். ஆள்காட்டி விரல்ல தங்க மோதிரம் அணிவது மனம் ஒருநிலைப்படும், மற்றது ராஜ யோகத்தை அடைய உதவும். மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிவது அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறதுன்னே சொல்லலாம். மற்றது இடுப்புக்கு கீழே ஏன் தங்கம் அணியக்கூடாதுன்னு சொன்னால் தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இடுப்புக்கு கீழே தங்கம் அணிவது மகாலட்சுமியை அவமதிக்கும் செயலாக இருக்கிறதாம். மேலும் இடுப்புக்கு முதல் கால் வரை எந்த பகுதியிலையும் தங்கத்தை அணியக்கூடாதாம். அவ்வாறு அணிந்தால் பல நோய்களுக்கு வழிவகுக்குமாம். இடுப்புல இருந்து தொடை வரை இருக்கக்கூடிய பாகங்களை சுக்கிரனுக்கான இடம் என்பார்கள். தொடையில இருந்து காலின் பாத பகுதி வரை சனி கிரகத்துக்குரிய இடம் என்றாங்க.
ஆக நம்மளுடைய பாதம் என்பது சனியின் அம்சமாக கருதப்படுகிறதா. தங்கம் ஒரு ஆதிக்கம் கொண்டதா. குருவும் சனியும் பகை கிரகங்களாகும். எனவே கால்களுக்கு வெள்ளி அணியலாமே தவிர தங்கம் அணியக்கூடாதா. தங்க கொலுசு அணிவதால் நன்மையை விட தீமைகளே அதிகமாக இருக்கிறது. இடுப்புக்கு கீழே தங்கத்தை அணியக்கூடாது என்பதுக்கு அறிவியல் காரணமும் இருக்கிறது. நம்மளுடைய உடல் இயக்கம் என்பது உஷ்ணம் குளிர்ச்சியை சமமாக கொண்டது. தங்கம் குளிர்ச்சியை தரக்கூடியது. எனவே காது கை கழுத்தில் அணியலாம். இதனால் நமக்கு குளிர்ச்சி கிடைக்கிறது. ஆனால் காலில் தங்கம் அணியும் போது தான் உடலில் வாதம் அதிகமாக விடும். மற்றது வாதம் அதிகரித்தால் உடலில் எடை கூடிவிடும். இது கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி ஆகியவற்றை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.